அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 33. இந்த உலகத்தில் எவ்வளவோ நன்மை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கெல்லாம் எப்படி கூலி வழங்கப்படும்? இந்த உலகத்திலேயே அவர்கள் அதை கண்டுகொள்வார்களா என்றால், மூமின்களுக்கு இறைவன் நிச்சயமாக மறுமையில் கூலி வழங்குவான். அந்த நன்மைகளை கொண்டுதான் கூலி வழங்குவான் என்பதையும் சில இடங்களிலே பார்க்கின்றோம். அந்த நன்மைகளை குறித்து அல்குர்ஆன் பேசும் பொழுது அந்த நன்மைகள் தான் வசீலா என்று அழைக்கப்படுகிறது. உண்மையிலேயே அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நாம் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. அல்லாஹுவை நெருங்குவதற்கு அவர் இவர் என்று சொல்லி, இவர் அல்லாஹ்விடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்று சொல்லி யாரையும் நாம் டிக்ளேர் பண்ணி இவர்தான் நம்மளை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தகுதியானவர் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. நேரடியாக நாமே இறைவனிடத்தில் பேசலாம், இறைவனிடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்கலாம். எல்லா வகையான அனுமதிகளையும் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய அந்த வசனம் என்பது, யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லா, நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். பல இடங்களிலே அல்லாஹ் சொல்கின்றான் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று. வபதகு இலைஹில் வசீலா, அல்லாஹுவின் பக்கம் செல்வதற்குண்டான ஒரு வசீலாவை, அவனிடம் செல்வதற்குரிய ஒரு வழியை தேடிக்கொள்ளுங்கள். அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து அதில் சொல்கின்றான், வஜாஹிது ஃபி சபீலிஹி, அவனுடைய பாதையிலே போர் புரியுங்கள் அல்லது அவனுடைய பாதையிலே கடுமையாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்கின்ற பொருளடங்கிய வாசகம். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று அல்லாஹ் அதிலே முடிக்கின்றான். அப்போ ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று காரியங்களை அல்லாஹ் முன்வைக்கின்றான். அல்லாஹுவை பயப்படுங்கள், அல்லாஹுவை பயப்படுங்கள், அவனிடம் செல்வதற்குண்டான ஒரு வழியை தேடிக்கொள்ளுங்கள், அவனுடைய பாதையிலே நீங்கள் முயற்சி செய்யுங்கள், ஜிஹாது செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அல்லாஹுவை பயப்படுவது அடிப்படையான அம்சம், எல்லா இடங்களிலும் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். இரண்டாவது சொல்கின்றானே, அவன் பக்கம் செல்வதற்குண்டான வழியை தேடிக்கொள்ளுங்கள். அப்ப நன்மைகளை அதிகமாக செய்ய வேண்டும். நன்மைகளை இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதிகம் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும். அதைத்தான் நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், நன்மைகளை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே கூலியை கொடுப்பான். அப்ப அந்த நன்மைகளை கொண்டு போய் அந்த நன்மைகளை செய்து அதை இறைவனுடைய பொருத்தத்திற்காக செய்து இறைவனிடத்திலே போய் சமர்ப்பித்து விட்டு, இறைவா உனக்காக இதை செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அதை சமர்ப்பிக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான கூலியை கொடுக்கிறான். அதன் மூலம் மறுமை நாளிலே வெற்றி பெறலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது, ஒரு வழியை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது, நன்மைகளை அதிகம் அதிகமாக, அதிலும் குறிப்பாக அல்லாஹுவிற்காக நாம் செய்வதுதான் அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்கி வைப்பதற்கான அடிப்படை அம்சம். இன்னொரு விஷயம் இருக்குது, முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதருக்காக வேண்டி, அல்லாஹுடைய தூதர் மறுமை நாளிலே பரிந்து பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, பெருமானாருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வது அல்லாஹுடைய தூதரே சொல்றாங்க. அதாவது தொழுகை அறிவிப்பாளரின் அறிவிப்பை நீங்கள் செவியுற்றால் அவர் கூறுவதை போன்றே நீங்கள் கூறுங்கள், அதற்கு பின்னர் என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார், நீங்களும் பதிலுக்கு அப்படியே சொல்லுங்கள். அந்த பாங்கு முடிகிற வரைக்கும் ஹையல ஸலா ஹையலல் ஃபலா என்கின்ற இடத்தில் மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற வாசகத்தை பயன்படுத்த வேண்டும். முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லணும். பாங்கு முடிஞ்ச உடனே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்தை சொல்லி முடிக்க வேண்டும். சொல்லி முடித்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், பின்பு எனக்காக வேண்டி அல்லாஹுவிடம் வசீலாவை கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வசீலாவை கேளுங்கன்னா எப்படி கேட்கிறது? அல்லாஹுடைய தூதர் தொடர்ந்து சொல்றாங்க, அப்படி நீங்க வசீலாவை கேட்டீங்கன்னா அது சொர்க்கத்தில் உள்ள உயர்ந்த பதவி, உயர்ந்த பதவி. அல்லாஹுவின் அடியார்களில் ஒருவருக்குத்தான் அல்லாஹ் கொடுப்பான், எல்லா நபிமார்களுக்கும் கிடையாது. ஒரே ஒருத்தருக்கு, ஒரே ஒருத்தருக்கு தான் கொடுப்பான். எனக்கு நீங்கள் அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அதை நான் விரும்புகின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அந்த பிரார்த்தனையில என்ன செய்யணும்? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதல் வஸீலத வல் ஃபலீலா வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்ததா என்கின்ற அந்த துவா இருக்குதா இல்லையா? தொடர்ந்து ஸலவாத்தை தொடர்ந்து அந்த துவாவையும் ஓதி முடிச்சிடணும். இது அல்லாஹுடைய தூதர் மறுமை நாளிலே பரிந்து பேசுவதற்குண்டான ஒரு துவா, அல்லாஹுடைய தூதருக்காக கேட்கிறோம். இது வந்து புகாரி முஸ்லீம்ல இடம்பெற்று இருக்கக்கூடிய ஒரு நபிமொழி. முஸ்லீம்ல என்ன செய்யுது, இடம்பெற்று இருக்குது. இந்த நபிமொழியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த ரப்பஹாதிஹி தாவத்தி தாமான் இருக்க அதனுடைய பொருளை பாருங்க. இறைவா, இந்த முழுமையான அழைப்புக்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உரிய உயர் இடத்தையும் தனிச்சிறப்பையும் அவர்களுக்கு வழங்குவாயாக, நீ வாக்களித்த உன்னத இடத்திற்கு அவர்களை அனுப்புவாயாக என்று யார் சொல்றாரோ அவருக்கு என்னுடைய பரிந்துரை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
புகாரியில் அந்த நபிமொழி இடம்பெற்றிருப்பதை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப மறுமை நாள் அல்லாஹுடைய தூதருடைய பரிந்துரை, அதே போன்று இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள், இது எல்லாவற்றையும் கொண்டு போய் அல்லாஹுவை என்ன செய்யணும், சந்திக்கணும். அது இதுக்கு மேல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ளணும். நம்ம எல்லாமே வைத்திருந்தாலும் சரி, அல்லாஹுடைய கருணையை கொண்டுதான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்கின்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னுடைய கருணை பார்வையின் மீது காட்டு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இது எல்லா முயற்சிகளும் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹுடைய பாதையில நம்ம என்ன செய்யறது, அறப்போர் புரிகிறது. அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் மறுமை நாளிலே வெற்றி அடையலாம். லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். இதெல்லாம் உங்களை மறுமையில வெற்றி அடைய செய்யும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.